Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த மழைக்கு சாப்பிட்ற மாதிரி சுட சுட மொறு மொறுன்னு சூப்பரான பட்டாணி பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு உலக்கு போல் பட்டாணி பருப்பு, கிராம் கணக்குக்கு 200 கிராம். இதை கழுவிட்டு முழுகிற அளவு தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய கேரட், 2 பெரிய வெங்காயம், தேவையான அளவு உப்பு, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 3 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பூண்டு பல். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜாரில் நம்ம ஊற வச்சிருக்க பட்டாணி பருப்பை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம வச்சிருக்க பூண்டு பல், இஞ்சி சேர்த்துடலாம். வரமிளகாய், சோம்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு வடை மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். வடைக்கு மாவரைச்சி ரெடி ஆயிடுச்சு. இதில் கேரட் துருவல் சேர்த்துடலாம். வெங்காயம், கொத்தமல்லி. இது கூட உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னா சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துக்கல. இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். வடைக்கு மாவு பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துடலாம். ஒரு பக்கம் வெந்த பிறகு திருப்பி விட்டுக்கலாம். இதில் நான் வந்து கேரட் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ அதை சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட பட்டாணி பருப்பு வடையெல்லாம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.